Welcome to today world. தமிழக வெற்றி கழகத்துல இருந்து ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்கும் சரியான ரிப்ளை கொடுத்திருக்குங்க இந்த பதிவு. அதாவது நாங்க பிப்ரவரி 2ஆம் தேதி கட்சி ஸ்டார்ட் பண்ணோம். அப்பவே நாங்க தெளிவா சொல்லிட்டோம், எங்களோட இலக்கு வந்து 2026 தான். கழக தலைவர் வந்து முதல் மாநாட்டுல கொள்கை, கோட்பாடு, செயல்முறைகள்லாம் அறிவிப்பாரு. அதுக்கு நடுவுல நடக்கிற இந்த உள்ளாட்சி தேர்தலையும் போட்டியிட மாட்டோம். முக்கியமா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் நாங்க போட்டியிட மாட்டோம். எங்களோட ஆதரவும் யாருக்கும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி வந்து விஜய் வந்து எங்களுக்கு தான் ஆதரவு, எங்களுக்கு தான் ஆதரவுன்னு சொல்லிட்டு போன எலெக்ஷன் ஃபுல்லா வச்சு சொல்லி சுத்திட்டு இருந்தாங்க. தளபதியும் அந்த மைக் சின்னத்தை ஒரு சாங்ல போட்டாருன்றதுக்காக அவரோட ஓட்டுலாம், விஜயோட ஓட்டுலாம் எங்க கட்சிக்கு தான் விழும் அப்படின்னு சொல்லிட்டு போன எலெக்ஷன் ஃபுல்லா அதை வச்சே ப்ரொமோஷன் பண்ணி சுத்திட்டு இருந்தாங்க. ஜூலை 10 வந்து இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுது. டிவிகேல இருந்து நாங்க போட்டியும் இல்லை, எங்களோட ஆதரவும் யாருக்கும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால நாம் தமிழர் கட்சி விஜயோட ஆதரவு எங்களுக்கு தான் சொல்லிட்டு சொல்லிட்டு சுத்தாதீங்க. அவர் தனியா தான் நிக்கிறாரு. எங்க அண்ணனை நீங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. 2026ல எங்க களம் சொல்லிட்டு வீடியோ முடிச்சுக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு போங்க. தளபதி ஃபேன்ஸ் அட்வான்ஸ் போட்டு போங்க. பாய்.